மாறி பார்த்து தொடர்ச்சியாக சில கேள்விகள் வந்துக்கிட்டே இருந்தது அதை நான் செய்தி ஊடகங்களில் பார்த்துட்ருக்கேன் இருக்கேன் அது முடிஞ்சு மறாநாள் மதுரைக்கு வந்துட்டு மதுரையில் நான் இருந்தேன் என்னை கூப்பிட்டு தேட்டருக்கு போனாங்க சரி நம்ம ஊருக்கு வந்திருக்காங்களேன்னு தேட்டருக்கு போனேன் அப்போ மாறி கூப்பிட்டாரு சார் இப்போ நீங்கள் நாளைக்கு சேலம் மற்ற ஊர்களுக்கு போகிறோம் நீங்கள் வாங்கன்னார் நான் வர்றேன்னு சொல்லி ஒத்துக்கிட்டேன் அதுக்கு காரணம் என்னென்னா இந்த திருநெல்வேலியே தூத்துக்குடி அந்த இடத்துல பத்திரிக்கையாளர் சந்திப்பில் பத்திரிகையாளர்கள் மாறி என்கின்ற இயக்குநருக்கு கொடுத்த ஒரு நெருக்கடி தான் எனக்கு நான் அவரோடு போகணுன்னு தோணுச்சு சரி நம்ம போய் பக்கத்தில் உட்காருவோம் என்ன வகையான தாக்குதல்கள் வருது அதை நம்ம சமாளிப்போம் அப்படின்னு தான் போனேன் நான் ஆனால் நான் வந்த இடத்துல அது நடக்கலை நடந்திருந்தால் நிச்சயமாக நான் அந்த இடத்துல மாறி பாதுகாத்திருப்பேன் அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது எனக்கு என்னென்னா அந்த பத்திரிகையாளர்கள் ஒரு கேள்வியை திரும்ப திரும்ப மாறிக்கிட்ட கேட்குறாங்க நீங்கள் ஏன் இந்த மாதிரி படம் எடுக்கிறீங்க ஏன் இந்த மாதிரி படம் எடுக்கிறீங்க நீங்கள் சமூகத்துக்குள்ளே ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்றாங்க இது எவ்வளவு அபத்தமான ஒரு கேள்வியாக இருந்ததுன்னு நான் பார்த்தேன் நான் கண்ணுக்கு தெரியாத சாமி இல்லாத பேய் இது ரெண்டை பற்றியும் இங்கே நிறைய சினிமா வந்து வெற்றி அடைஞ்சிக்கிட்டே இருக்குது சாமி யாரும் பார்த்ததும் கிடையாது அதை பற்றி படம் எடுத்தால் கொண்டாடுறாங்க பேய் அது இல்லவே இல்லை ஏன்னா பேயை விட மனுஷன் ரொம்ப மோசம்னு நான் நினைக்கிறது பேய் எந்த பேயினாலும் எந்த தொந்தரவும் கிடையாது ஏன்னா பேய் பார்த்தீங்கன்னாங்க அதுவே ரொம்ப பயந்தது தான் ஏன்னா அது பகலில் வரவே வராது நீங்கள் எந்த திரைப்படத்தினாலும் பகலில் பக அது இரவில் மட்டும்தான் வரும் அதுவே ரொம்ப பயந்தது அது பகலில் போனால் ஆள்கள் நிறையா இருப்பாங்கன்னு இவனுக்கு பயந்துட்டு ஓடிடும் இது ரெண்டை பற்றியும் படம் எடுக்கலாம் ஆனால் கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கக்கூடிய சாதி அது ஏற்படுத்துகிற தீமைகள் அதனால் ஏற்பட்ட வழிகள் கொடுமைகளை ஒருத்தன் படம் எடுக்கக்கூடாதுன்ற கேள்வியை முன்வைக்கும் போது தான் எனக்கு ரொம்ப அபத்தமாக இருக்கு அவர் ஒரு படம் எடுக்கிறார் அவர் ஒரு கருத்தை சொல்கிறார் அந்த கருத்துக்கு உங்ககிட்ட எதிர்கருத்து இருந்தால் நீங்களும் சொல்லுங்கள் எடுக்கக்கூடாது ஏன் எடுக்கிறீங்கன்ற கேள்வி ரொம்ப ஆபத்தானதாக நான் பார்க்குறேன்னு இப்போது மாரியுடைய படங்கள் ரஞ்சித்துடைய படங்களை வந்து பொதுவெளியில அரசியல் சார்ந்தவங்க கருத்து தெரிவிக்கிறாங்க அதுக்கு ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்படின்னா அதில் ஒரு நியாயம் இருக்கிறதா பார்க்குறேங்க ஒன்று ரொம்ப நாளாக அடிச்சிட்டோம் அப்படியே அடி வாங்கிட்டே இருக்க வேண்டிய என்ன திடீர்னு என்ன உங்களுக்கு எங்கேருந்துடா இருந்துதான் வருது இந்த தைரியம் அப்படின்ற கேள்வியாக இருக்கலாம் இல்லை நடந்தால் நடந்து போச்சு அதெல்லாம் ஏன் வெளியில் சொல்கிறேன் நாங்கள்லாம் பெரிய மனுஷனாகவே வாழ்ந்துட்டோம் இங்கே அப்படின்ற எண்ணமாகவும் இருக்கலாம் அது அரசியல் சார்ந்தவர்கள் அந்த அமைப்பு சார்ந்தவர்கள் சொல்கிறாங்கன்னா அது ஒரு லாஜிக் இருக்கிறதா பார்க்குறேன் ஆனால் திரைத்துறையிலிருந்து வருகிற எதிர்ப்பு இருக்குது பார்த்தீங்களா அதை நான் ரொம்ப அபத்தமாக பார்க்குறேன் அதில் ஒரு இயக்குனர் வந்து ஒரு தொலைக்காட்சி ஊடகத்தில் இந்த திரைப்படத்தை பற்றி பேசும்போது ஒரு பாடல் பாடி காமிக்கிறார் நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க ரொம்ப கேவலமாகவும் குரூரமாகவும் பைசன் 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 அது அது ஒரு பாய்சன் பாய்சன் அந்த குரலே நாராசமாக இருக்குது அதில் இது வேற நான் கேட்குறேன் உங்ககிட்ட உண்மையிலே கருத்து இருந்ததுன்னா அவர் ஒரு கருத்து வச்சிருக்காரு அந்த மீடியாவை ஆர்ட்டாக அவர் எடுத்துகிட்டு வந்து அதன் மூலமாக ஒரு அரசியல் சொல்கிறார் ஒரு மட்ட கருத்து இருந்ததுன்னா நீயும் அதை ஆர்ட்டில் எடுத்து வர வேண்டிய அப்படித்தானே நீ சண்டை போடணும் அதை விட்டுவிட்டு ஒருத்தர் ஏன் எடுக்கிறான் ஏன் எடுக்கிறான்ற கேள்வியை வந்து அவதூறு சொல்லக்கூடாது அவர் சினிமாவின் மூலமாக ஒரு அரசியலை சொல்கிறாருன்னா நீயும் சினிமாவின் மூலமாக பதில் சொல்லு அதுக்கு உங்ககிட்ட திறனி இல்லை அதுக்கு உங்ககிட்ட வழி இல்லை அந்த ஆர்ட் ஃபார்ம் உன்னால் பயன்படுத்த முடியலைன்னா அவதூறு சொல்லாத கேவலப்படுத்தாத குறை சொல்லாத அதை தான் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன் இந்த இடத்துல அதனால தான் நான் மாறி கூட இந்த விழாவுக்கும் கூட ஏன்னா இதுக்கப்புறம் பைசனுக்காக இன்னொரு விழா நடக்குமான்னு எனக்கு தெரியலை எனக்கு தெரியலை நான் அங்கே இருக்கணும் தெரியல அதனால் நான் இங்கே வரணும்னு வந்து உங்ககிட்ட சந்தித்து பேசணும்னு நினச்சேன் ஒரு நல்ல திரைப்படம் என்பது வந்து தனக்கான ஆட்களை சேர்த்துக்கிறோம் அது எனக்கும் அமைஞ்சிருக்கு ரஞ்சித்துக்கும் அமைஞ்சிருக்கு இன்னும் திரைத்துறையில் மிகப்பெரிய வெற்றிகளை கொடுத்த எல்லா இயக்குநர்களுக்கும் அப்படியே பைசன் வந்து த அமைச்சிக்கிருச்சி அப்படின்னு தான் நான் சொல்லுவேன் நான் இது வந்து மாறின்ற அந்த கேப்டன் வந்து அதுக்கான ஆட்களை சரியாக தேர்ந்தெடுத்ததாக தான் நான் பார்க்குறேன் நான் இப்போ துருவ் அந்த கேரக்டர்லேருந்து எடுத்துகிட்டு இன்னொரு ஆர்ட்டிஸ்ட்டை மைண்டில் வச்சு பார்க்கவே முடியாது அப்பாவை வந்து பசுபதியை தாண்டி வேற ஒருத்தரை பார்க்க முடியலை வாத்தியார் கேரக்டருக்கு மதனை தாண்டி வேற ஒருத்தரை பார்க்க முடியலை ஒளிப்பதிவுக்கு எழில் இல்லைன்னா யார் சிறப்பாக செஞ்சுருப்பா அப்படின்ற கேள்வி வருது மியூசிக்கு நிவாஸ் இல்லைன்னா வேறு யார் பழைய மியூசிக் டைரக்டரானா இப்படி அது தனக்கான ஒரு நல்ல திரைப்படம் தனக்கானதை சேர்த்துக்கிறது அப்படின்னு தான் நான் உணர்கிறேன் நான் பொதுவாக ஒரு நல்ல திரைப்படங்களை பார்க்கும் பொழுது நம்ம பாராட்டுவோம் ஆனால் பாராட்டுகிற எல்லோரோடும் பயணிப்புமா அப்படின்னா அது வாய்ப்பு குறைவு தான் ஆனால் இந்த படத்தை பார்த்ததுக்கு பின்னாடி எனக்கு ஒரு மூணு பேரோட ஒர்க் பண்ணணும் அப்படின்ற ஆசை வந்துடுச்சு என்னோடய டைரக்ஷனில் வந்து கேமராமேன் எழிலோடையும் மியூசிக் டைரக்டர் நிவாஸோடையும் திலீப் சூப்பராயனோடய சேர்ந்து ஒரு படம் பண்ணிடணும் என ரொம்ப கம்ஃபர்ட் ஜோன் இப்போ திலீப் பேசும்போது இங்கே சொன்னார் அவர் அவர் தான் அந்த மீசையெல்லாம் வச்சு அந்த பக்கம் லால் சாரோட தம்பியாக நடிச்சிருந்தது அவர் அடிக்கிற காட்சி அவர் அவர் ஃபைட் மாஸ்டர் அவருக்கு தெரியும்ல அவர் பல பேரை பார்த்துருப்பார் அவரு அவர் வந்து நின்றுட்டு ஒரு நிறைய மாறி இங்கே இந்த கட்டை இருக்குது இந்த இந்த இருக்குது சார் கட்டை அதை எடுத்துடுங்க ஏங்க கட்டையை கரெக்டாக வைங்க எந்த கட்டைங்கன்னு இல்லை சார் டம்மி தான் சார் இல்லை இல்லைங்க நீங்கள் சொல்கிறீங்க டேர்ன் பண்ணி நிற்கிறேன் நான் திரும்பி எடுக்கிறது எந்த கட்டைன்னு எனக்கு வைக்கிற இடத்த காட்டுங்க வேறு கட்டை நீங்கள் ஒரிஜினல் கட்டையை எடுத்து அல்ல சார் அதெல்லாம் சமாளிச்சிடலாம் சார் இல்லைங்க உங்களுக்கு என்னையே தெரியாது அதனால சொல்கிறேன் நான் நான் எடுத்து வேகமாக பார்த்துக்கலாம் சார் டம்மி தான் ஆனால் கரெக்டாக டம்மியை நானே எடுத்து வச்சுக்கிட்டேன் அசன் டைரக்டர் கொஞ்சம் சார் டேரெக்டருக்கு டென்ஷனாக இருந்தாங்க அசன் டேரக்டர் மாற்றி விட்டுருவாங்கல்ல அதனால திரும்ப திரும்ப ஒரு பார்த்துக்கிட்டேன் கட்டையை நான் கட்டை கட்டையை எடுத்து அடித்தா ஷார்ட் நல்லா வந்திருக்கு மாறி சிரிச்சுட்டு இருக்கேன் மாதிரி சொல்றாப்புல சார் எல்லாரையும் பாடா படுத்திட்டாப்ல சார் இந்த மாஸ்டர் விடாதீங்க சார் நான் வந்து திலீப்பே பார்க்குறேன் தான் அப்படியே இருக்காப்ல கண்ணு லேசாக கலங்கியிருக்கு ஆனால் என்னடா இவ்வளவு பேர் இவ்வளவு பேர் முன்னாடி திலீப் நீங்கள் சொன்னதுனால தான் நான் சொல்றேன் இல்லைன்னா சொல்லியிருக்க மாட்டேன் அப்படியே நிற்கிறான்ல ஒன்று அதே ஒரு சின்ன மிஸ் ஆயிருச்சு சார் ஒரு ஒன் மோர் போலாம் சார் அப்படின்னு ஒரு ஒன் மோர் போலாம்னு உடனே நானு ஏங்க வேணாங்கன்னு இப்போ முதல்ல இருந்த திலீப் கூட கொஞ்சம் லைட்டா லைட்டா கொஞ்சம் குறைஞ்சிருச்சு இல்லை நான் கேட்டேன் இல்ல திலீப் நான் வேணா சும்மா சீப் பண்ண வேணு பரவாயில்ல சார் அப்படிங்க சார் ரொம்ப நான் சொன்ன மாறி எதா இருந்தாலும் இதிலே முடிச்சிருங்க மூணாவதுலாம் போனால் நல்லதுக்கு இல்லை அப்படின்னு அப்படி நடந்தது மாஸ்டரோட அஸ்டண்ட் பக்கத்தில் இப்படி பார்க்குறாங்க எல்லோரும் எல்லாருக்குமே இப்போ அந்த ஷார்ட்டு முடிஞ்சிருச்சு திரும்ப மாறி கூப்பிட்டு அங்கே பாருங்கள் அஸ்டண்ட் பூரா இப்படி சிரிக்கிறாங்க பாருங்கள் உள்ளக்குள்ள அப்படி பூரா மறைஞ்சு மறைஞ்சி சிரிச்சிட்ருக்கேன் ஏன்னா இந்த படத்தில் நிறைய ஃபைட் சீக்வன்ஸாக இருந்திருக்கு வச்சு செஞ்சுருக்கா அப்படிலாம் அதனால் ஆனால் அதுக்கு பதிலுக்கு திலீப் என்னை ஒன்று வச்சு பண்ணிட்டார் அந்த பாம் அது வெடித்தது இருக்கு இல்லையா என் பக்கத்தில் இப்படி தான் வெடிச்சிச்சு ஆமாம் திலீப் பார்த்த வேலை தான் அது ரொம்ப நல்ல கம்ஃபர்ட்டாக பார்த்துக்கிட்டாப்புல ஆனால் அது வெடித்த உடனே திரும்ப உள்ள பாய்ஸ் எல்லாம் உள்ளே வந்துட்டாங்க ரொம்ப சேவ் பண்ணிட்டாங்க ரொம்ப சந்தோஷம் எழில் கேமராமேனு எில் ரொம்ப தன்மையாகவும் இதாகவும் நான் இந்த அறிமுக விழாவில் இசை வெளியீட்டு விழாவை அறிமுக விழா நம்ம நடத்தணும் இல்லையா அதில் நான் சொன்னது உங்களுக்கு நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன் நான் சும்மா ஒரு படத்தை பார்த்துட்டு அந்த படத்தில் நடிச்சிருக்கோன்றதுக்காக இந்த வாசிக்கிற பழக்கம்லாம் கிடையாது என் மனதுக்கு தோன்றதை தான் நான் சொல்லுவேன் அப்படி தோன்றதான் சொன்னேன் அன்றைக்கி நான் சொன்னது பசுமை சார் உங்களை நான் ரசித்தேன் இந்த படத்தில்னு சொன்னேன் நான் இன்றைக்கு அதைத்தான் மக்கள் பூரா சொல்கிறாங்க துருவை சொல்லும்போது சொன்னேன் நான் நான் சேதுல பா விக்ரம பார்த்தது கூட அது போலவே ஸ்பாட்டில் பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த அங்கீகாரம் தான் இன்றைக்கி தமிழ்நாடு முழுக்க கிடச்சிருக்கு துருவனுக்கு அதனால அதனால் நிச்சயமாக துருவுடைய உழைப்பு வந்து ஈடு செய்ய முடியாதது அவ்வளோ பிரமாதமாக பண்ணியிருக்கான் துரு அதில் ஒன்றும் கருத்தே கிடையாது கேமராமேனும் அதே தான் நான் மியூசிக் டைரக்டருக்கும் அதே தான் இன்னைக்கு எல்லா இடத்தையும் நான் இதெல்லாம் நான் சொன்னேன் நான் ஏன்னா இந்த படத்தை சத்தம் இல்லாமல் இசை இல்லாமல் பார்த்தேன் அப்புறம் இசையோடு பார்த்தேன் நான் இசையோட திரையரங்களை தான் பார்க்குறேன் ஆனால் அந்த இசை வெளியீட்டு விழாவில் மியூசிக் டைரக்டரோட பர்ஃபார்மன்ஸ் பார்த்து சொன்னேன் நான் இது எல்லாமே வந்து ஒரு பெரிய பில்லராக இந்த படத்துக்கு அமைஞ்சிருக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள் அப்புறம் நான் அந்த அந்த விழாவில் சொல்லும்போதும் அப்ளாஸ் கம்பெனியை பற்றி நிறைய சொல்லிட்டேன் நான் ரொம்ப சரியாக நடந்துக்கிட்டாங்கன்னு அது நீளம் ப்ரொடக்ஷன்ஸ் அதிதின்னு எனக்கு இப்போ தான் தெரியும் நீங்கள் சொல்லணும் ரஞ்சித் அதெல்லாம் சில விஷயங்களை நம்ம அதுக்காக தான் இந்த தடவை சொல்லணுன்றக்காக தான் அவங்க நீலக்கலரில் சேலையை கட்டிட்டு வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன் நான் ஏன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இந்த எனக்கு ஷூட்டிங்கு நம்ம வெளிப்படங்களில் போய் நடிக்கிறோம் இப்போ தான் அது தொடர்ச்சியாக ஒவ்வொரு கம்பெனிக்கு போகிறோம் சில கம்பெனியில் சொல்கிற ப்ரோக்ராமுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இருக்காது ஆனால் இந்த கம்பெனியை பொறுத்த மட்டும் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் என்னை வந்து என்னோட மேனேஜர் இங்கே தான் இருக்கான் அவன் சொல்லுவான் அவன் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பான் சார் ரொம்ப கரெக்டாக இருக்காங்க சார் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்காங்க அவங்க எதாக இருந்தாலும் முன்னாலேயே சொல்லிடுறாங்கன்னு இந்த ஃபங்க்ஷன் நடத்துறதையே நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும் இவ்வளவு சிறப்பாக நடத்தியிருக்காங்க இதைத்தான் நான் அந்த ஃபங்க்ஷன் அப்ளாஸுன்னு சொல்லிட்டேன் ஆனால் அந்த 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 கிரெடிட் பூரா போய் சேர வேண்டியது நீலம் ப்ரொடக்ஷன்ஸ்க்கு தான் ரஞ்சித்துக்கு தான் போய் சேரணும் ரஞ்சித்துடைய தண்டகாரத்தில் நடிக்கக்கூடிய வாய்ப்பு இருந்து நான் தவற விட்டுட்டு இப்போ நீளம் ப்ரொடக்ஷன்ஸில் பைசனில் வந்து என்ன நான் இணைச்சிக்கிட்டேன் ஆ நீளம் ஸ்டுடியோஸ் ஞாபகம் வச்சுக்கிறேன் அப்படியா அப்போ நான் ப்ரெஸ்ஸுக்கு சொல்லிடுறேன் நீளம் ப்ரொடக்ஷன்ஸ்ன்றது ரஞ்சித் மட்டும் தயாரிப்பாளர் நீளம் ஸ்டுடியோஸ்ன்றது ரஞ்சித்தும் அதிதியும் சேர்ந்துருக்கிறது நீங்களும் ஞாபகம் வச்சுக்கோங்க மற்றபடி இந்த திரைப்படத்துக்குள்ளே உள்ளே போகும்போது எனக்கு வந்து யாருமே பரிச்சயம் இல்லை இப்போ வடசன்னிக்குள்ளே உள்ளே போகும்போதாவது சமுத்திரகனி இருந்தான் ஜெகதீஷ் இருந்தார் வெற்றி ஏற்கனவே எனக்கு தெரியும் அல்லது சிவா உள்ளே இருந்தான் ஆட் டைரக்டர் ஜாக்கி எல்லாமே என்னோடய டீம் இந்த படத்தில் எனக்கு தெரிஞ்ச ஒரே அளவு ராஜா மட்டுந்தான் பாக்கி எல்லோருமே புதுசு எனக்கு யாரையுமே தெரியாது ஆனா என்னை ரொம்ப நல்லா பாத்துக்கிட்டாங்க கம்ஃபர்டா பாத்துக்கிட்டாங்க நானும் அவர்களோட ரொம்ப கம்ஃபர்டா இருந்தேன் ரொம்ப ஒர்க் பண்ணது இல்ல நீங்க வேற ஒர்க் பண்ணதில்லைன்னு சொன்னேன் நான் தெரியாதுன்னு எப்படி சொல்ல முடியுங்க இருக்கிற யாரையும் ஒர்க் பண்ணதில்லை ஷூட்டிங் ஸ்பாட்ல அந்த கம்ஃபர்ட் இருந்தது நான் அந்த விழாவில் சொன்னதுதான் இந்த திரைப்படத்திற்கு இன்றைக்கு வந்து இங்க பேசியவர்கள் இன்னும் வெளியில எல்லாரும் பேசுறவங்க திரைப்படத்துல வந்து அந்த காட்சிக்கு வந்து கைதட்டல் வருது என்னுடைய காட்சிக்கு இன்ட்ரொடக்ஷனில் இருக்கு வசனத்துக்கு இருக்கு அப்படின்னா அது எல்லாமே இயக்குநருடைய சிந்தனை தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறதா நடிகன் என்பவன் என்றைக்குமே இயக்குநருடைய டூல் தான் அவர் இயக்குனராக மாறிவிட முடியாது அவர் சொல்கிறத வாங்கி உள்வாங்கி நம்ம கொடுக்கறதா ஒரு நடிகருடைய வேலையாக நான் நினைக்கிறேன் இந்த திரைப்படத்தில் அந்த மேடையில் சொன்னது தான் இந்த படத்தின் மூலமாக ஏதாவது ஒரு பேரும் புகழும் கிடைச்சதுன்னா அது மாரி செல்வராஜுக்கு தான் இங்கே நான் அந்த மாரி செல்வராஜுக்கிட்ட திருப்பி கொடுத்துறேன் நான் நீங்களே வச்சுக்கங்க இது உங்களுக்கானது ரொம்ப சந்தோஷம் அதை தாண்டி மீடியா கு நான் அதிகமாக நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் காரணம் ஒரு திரைப்படம் என்பது பொழுதுபோக்கு உள்ள திரைப்படங்கள் இருக்கலாம் அது கருத்து சொல்கிற திரைப்படங்களுக்கு பெரும் வெற்றி பெறுவது என்பது ரொம்ப குறைவாக தான் நடக்கும் இந்த வெற்றி விழாவை நான் எப்படி பார்க்குறேன்னா தீபாவளிக்கு வந்த இரண்டு படங்களில் ஒரு படம் இதைவிட பெரிய வெற்றி பெற்றிருக்கு பணத்தால் பெரிய வெற்றி பெற்றிருக்கு ஆனால் பைசன் பணத்தாலையும் படைப்பாலையும் மக்களிடத்துலேயும் மாபெரும் வெற்றி இருக்கும் அப்போ அது ரொம்ப ரேர் ஒரு ஸ்போர்ட்ஸ் மூவி நிறைய பார்த்துருப்போம் ஆனால் எல்லா ஸ்போர்ட்ஸ் மூவிலையும் வந்து இது போல் இருக்காது இதுக்குள்ளே வந்து ஒரு வாழ்வியல் இருக்குது அதுக்குள்ளே கொஞ்சம் வயலன்ஸ் இருக்குது எல்லாம் சேர்ந்து ரொம்ப மிக்ஸ்டாக சரி சரிசமமாக மிக்ஸ் பண்ணியிருக்கு அதை யார் அப்படின்னா மாரி செல்வராஜ் எழுத்தாளர் முடிவு செஞ்சது எழுத்தாளர் முடிவு செஞ்சு அதை இயக்க வந்து அதுக்கு இத்தனை தொழில்நுட்ப கலைஞர்கள் உள்ளே சேர்த்து கொண்டு வந்தது அதனால் இது எல்லா படைப்பையும் கொண்டு வந்து உங்கள் கிட்ட கொடுக்கும்போது நீங்கள் அதை சரியாக சேர்த்து இதில் நீங்கள் பத்திரிகையாளர்களும் நான் திரும்ப திரும்ப இதுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் எல்லோரும் மிகச்சரியாக அதாவது ஒரு பெருவாரியாக கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க எப்படி பைசனுக்கு மாபெரும் வரவேற்பு இருக்கோ ஒரு பத்து பேர் அதை எதிர்கருத்து சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க அது எல்லா இடத்துலையும் நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன் அது எதிர்கருத்து சொல்கிறவங்க சொல்லிக்கிட்டே இருக்கட்டும் அது இருக்கணும் படைப்பு என்றால் ஒரு படைப்புக்கான எதிர்கருத்து இருக்கணும் ஆனால் எது பெருவாரியாக இருக்குன்னா தொண்ணூறு சதவீதம் மாபெரும் வரவேற்பு இருக்குது அந்த வரவேற்பை மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்த்து மாபெரும் வெற்றியை கொடுத்த ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ரொம்ப நன்றி வணக்கம்